ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே சூப்பரான அட்டகாசமான ஒரு evening snacks தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்க வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததும் சுட சுட அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா லீவு டைமில் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட சூப்பராக இருக்கும். நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். சூடாக வந்து நம்ம இந்த பக்கோடாவும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா காஃபியும் குடித்தோன்னா செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்திங்கன்னா பன்னு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ப்ரெட்டு வேணும்னா கூட நீங்கள் ஒரு 10 பீஸ் எடுத்துக்கலாம். ஸோ நான் பன்னு பார்த்திங்கன்னா ஒரு 3 பன்னு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நல்ல தண்ணியில் ஒரு பாத்திரத்தில் ஒரு நல்ல தண்ணி குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து இது மாதிரி நல்லா நனைச்சிக்கணும். நல்லா நனைச்சிட்டு இது மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஈரமே இல்லாத அளவுக்கு நல்லா இது மாதிரி பிழிஞ்சு எடுத்து ஒரு தட்டில் வந்து நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுடுங்க. நான் வந்து ஒரு 3 பன்னு தான் எடுத்திருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கம்மியாக தான் கிடைக்கும். ஒரு 15 ஒரு 20 பக்கோடா அது மாதிரி தான் வந்து வரும். ஸோ உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பன்னே ஒரு 5-6 பன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பன்னோட இனிப்புமே வந்து இதில் தெரியவே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு ஒன்றுத்தையும் நம்ம வந்து இது மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக இது செம்ம டேஸ்ட்டில் இருந்ததுங்க. சாட்டர்டே தான் இதை நான் பண்ணேன். ஸோ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். நான் ரொம்ப நல்லா இருந்தது. பட் வந்து இதுவுமே பத்தலை. அதனால் வந்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம் ஒரு ஒரு பொருளையும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி மாவு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மஞ்சள் தூள் அதே மாதிரி வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே வெங்காயமும் ஒரு 2 வெங்காயம் வந்து நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும் பண்ணு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மெயினானது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம காய் சீவலில் இது மாதிரி வந்து சீவிக்கணும். சீவிட்டு சீவும் போதே நம்ம வந்து தண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணியில் போட்டுடணும். நம்ம அப்படியே சீவி வச்சோன்னு பார்த்திங்கன்னா அதோட கலர் மாறிடும், உருளைக்கிழங்குடைய கலரு. ஸோ வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டே வந்து போட்டுடணும். போட்டுட்டு நல்லா இது மாதிரி வந்து அதே மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கணும். புழிஞ்சி எடுத்து இது மாதிரி உதிரி உதிரியாக நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கணும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சோம்பு விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். ஸோ இதை என்ன பண்ணலான்னா எல்லாமே ஒன்றோடு ஒன்று மொத்தம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லா பொருளையுமே நம்ம வந்து இந்த பன்னு கூட கலந்துக்கலாம். ஸோ பன்னு வந்து எடுத்தாச்சு. அடுத்தது வெங்காயமும் போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா போட்டு நல்லா வந்து இது மாதிரி கையாலேயே நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். பச்சை மிளகாவும் எடுத்து போட்டுக்கலாம். இதில் ஒரு ஒரு பொருளாக நம்ம வந்து எடுத்து சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். பட் இதுவே காரமாக இருந்தது. மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா சோம்பு, அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி மாவு. அரிசி மாவு வேணும்னா கூட நீங்கள் அதிகமான ஸ்பூனில் நிறைய வேணும்னா எடுத்துக்கலாம், அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு நம்ம உதிரியாக இது பண்ணி வச்சது அதையும் போட்டுக்கலாம். செமையாக இருக்கும் உருளைக்கிழங்குலாம் போடுறதால. சால்ட்டுமே கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா கலப்படமாகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இதில் வந்து தண்ணி நிறைய ஊற்றவே கூடாது. நம்ம சும்மா தண்ணி தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்படி தண்ணியே தெளிக்காமல் கூட நம்ம பண்ணலாம். ஸோ கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், அதனால் லேசாக தண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் நம்ம எண்ணெய் பொரிக்கிற அளவுக்கு, பக்கோடா பொரிகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் போடுற மாதிரி இது மாதிரி போடுங்க, செம்மையாக இருக்கும். ஒரு ஒரு முறை போடும்போதும் நம்ம தண்ணியில் வந்து நம்ம கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு எடுத்து போடுங்க, அப்போ தான் ஒட்டாது. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா காரம் விரும்பி சாப்பிட்றவங்க நான் சொன்ன அளவுலேயே கூட போடலாம். இல்லைன்னா வந்து மிளகாத்தூள் கூட கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
போட்ட உடனே நம்ம வந்து இது மாதிரி கரண்டி வச்சு எடுக்கக்கூடாது. போட்டு ஒரு 2-3 செகண்ட் ஆனதும் இது மாதிரி எடுங்க. பாருங்கள், எதுவுமே பிரிஞ்சே போகலை, அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக எடுத்துகிட்டு வருது நல்லா. இது மாதிரி வந்து நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம எடுக்கக்கூடாது, ஏன்னா அப்படியே ஒட்டின்னு இருக்கும் அடியில். ஸோ 2-3 செகண்டு விட்டு நம்ம எடுக்கலாம். பாருங்கள், கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகுது. இது மாதிரி கலர்லாம் சேஞ்ச் ஆகிற டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாம் வெளியில். ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் வந்து ஈவினிங் டைம் டயர்டாக வருவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்லேயே இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். என்னோடய குழந்தைங்க பார்த்திங்கன்னா ரொம்பவே தொந்தரவு பண்ணாங்க. வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் வேணாம், ஏதாவது செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை நான் செஞ்சேன். வீட்டில் இருக்கிற இது மாதிரி பொருளை வச்சே நம்மளே செய்து சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ பாருங்கள், இதை நான் எண்ணெயிலேருந்து எடுத்து வடிகட்டிட்டேன். ரொம்பவே அருமையான சுட சுட பன் பகோடா ரெடி ஆகிடுச்சு. இதில் பன்னு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த பன்னுடைய அந்த இனிப்பே அந்த அளவுக்கு தெரியல. இதில் நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருந்தது. இதுக்கு கூடவே வந்து நல்லா சூடான டீ வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பன்னை வந்து நம்ம அப்படியே டீயில் தொட்டு சாப்பிட்றத விட இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்கள் வந்து ப்ரெட்டு கூட எடுத்துக்கலாம். முக்கியமாக ப்ரெட்டு இருந்ததுன்னா ப்ரெட்டும் இதே மெத்தடு தான். இதிலே தண்ணியில் நனைச்சிட்டு இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துகிட்டு செய்யலாம். ஸோ என்கிட்ட பன்னு இருந்ததால் அதை செஞ்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.